வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. Merry Christmas. இந்த வருஷத்துல 31st will be the last video வினோதோட. So next day will become new year. New year ஜோஷ்ல இருப்பீங்க Monday.
ஆமாம்,
Anyway, so many more happy years for you to come. And இந்த வருஷம் ரொம்ப லக்கு நம்மளுக்கு ஃபேவர் பண்ணியிருக்கு. Except PG InvIT, everything did very well. And PG InvIT not bad at all, but people are still crying about PG InvIT. But PG InvIT நல்லா பண்ணியிருக்கு, நல்ல ரிட்டர்ன் வந்துட்டு இருக்கு.
நல்லா தான் பண்ணியிருக்கு.
But other than that, we have had a blockbuster year, and the year before was also blockbuster. So last 2-3 years we have had a great year. So Vinod வந்து he wanted to recap on some stocks and we wanted to work on it.
Yes, Anand வந்து என்னெல்லாம் என்ன பண்ண சொன்னார் இந்த வருஷம் நான் சொல்லிடுறேன். ஒரு ஒரு ஸ்டாக்காக பேசின்னு போவோம். அப்புறம் இவ்வளோ ஏறி இருக்குன்னு ஜான்வரிலேருந்து இப்போதைக்கு நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் அவர் கொஞ்சம் அனாலிசிஸ் கொடுப்பார், ஏன் இந்த ஏறி இருக்குன்னு. நான் க்யூரியஸாக இருந்தேன், ஏன் இதெல்லாம் ஏறி இருக்குன்னு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்னு. அப்போ இது ஒரு வீடியோவே பண்ணிடலாமேடா அப்படின்னாரு. சரி, இது ஒரு வீடியோ பண்ணிடலாம்னு டிசைட் பண்ணிட்டு we decide to this into video. First வந்து ஐடிசி ஆனந்த் ஜனவரியில் வந்து 330 rupees, now 455, up 38%. Good buy.
Good buy, but அதுக்கும் முன்னாடியே வாங்கினோம்.
ஆமாம்.
But even now it is about 27 times earning.
ம்
And so at every dip it can be considered. It is a company which has a lot of moats.
ம்
That means competition cannot enter. Cigarette தான் பெரிய மோட்டு.
ம்
அண்ட் இன்னொரு 20 வருஷத்துக்கு ஸ்மோக்கிங் இருக்கும்னு அமெரிக்காலே எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க.
ம்
இந்தியாலையும் 20 வருஷத்துக்கு சிகரெட் இருக்கும்.
ம்
Before that it won't get banned.
ம்
So அந்த சிகரெட்டில் வர profits right now about 5,000-6,000 crores.
ம்
அதை வந்து they'll keep reinvesting into sector like food. Hotel is தனியாக செப்பரேட்டாக கம்பெனி ஆகிடும்.
செப்பரேட் ஆகிடுச்சு. ஆமாம் ஆமாம்
So you will get a free ITC hotel 1:1 கிடைக்கும்.
ஆமாம்
you will get ஃபுட்டில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, எஃப்எம்சிஜி அதர் ப்ராடக்ட்ஸ் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, பேப்பரில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க.
ஆமாம் பேப்பர்.
ஐடிசி இன்ஃபோடெக் இருக்குது.
ஆமாம்
And there are lot more exciting brands in his ITC.
ஆமாம், நிறைய சின்ன சின்ன கம்பெனிலாம் இருக்குது.
நிறைய நிறைய சின்ன கம்பெனி இருக்குது. பட் ஒன்று very sure that ITC is already India's largest food company, and so it will become bigger and bigger.
அடுத்தது வந்து நீங்கள் டாடா மோட்டார்ஸ் சொன்னீங்க ஜனவரியில் 190 rupees DVR, இப்போ வந்து 487, up 120%.
Yeah, so it's a blockbuster, and you got a dividend also last year.
ஆமாம் ஆமாம்
After many years, first time Tata gave a dividend.
ஆமாம்.
The complete turnaround of the company. Electric car நல்லா பண்ணியிருக்கு. அண்ட் இந்த இயர் எண்டுக்குள்ள டொமஸ்டிக் பிஸ்னஸ், ஆட்டோ பிஸ்னஸ் வந்து நெட் கேஷ் டெட் ஜீரோ ஆகிடும்.
ம்
அடுத்த வருஷத்துக்குள்ள ஜேஎல்ஆரும் நெட் டெட் ஜீரோ ஆகிடும்.
ம்
For the first time JLR வந்து கொஞ்சம் பாசிட்டிவ் கேஷ் ஃப்ளோ வந்திருக்கு.
ம்
அண்ட் அவங்களோட சப்சிடரி ஒன்று டாடா டெக்னாலஜிஸுங்கிற கம்பெனி லிஸ்டே இருக்குது.
ஆமாம்
That's a blockbuster listing.
ம்
And அதுவும் இந்த வேல்யூவேஷனை ஏற்றுது.
ஆமாம்
ஸோ வேல்யூவேஷன் பை பார்ட்ஸும் ஏறும்.
ம்
இதில் நெக்ஸ்ட் இயருக்கு அப்புறம் இருக்கிற ரெசிடுவல் டெட் வந்து will be for a finance company.
The next value unlocking may happen in 5-6 years is and that finance company may be merged with Tata Capital. And it will happen, but it will take its own sweet time.
Merge பண்ணுவாங்க நீங்க.
It won't happen today.
Time ஆகும்.
Like between TCSக்கும் Tata Technologiesக்கும் 19 வருஷம் கேப் இருந்த மாதிரி என்னைக்கு நடக்கும்னு தெரியாது.
சரி, அப்புறம் வேற சொல்லியிருக்காங்க பேப்பர்ல, நீங்க பாத்தீங்களா விளம்பரம் வந்து 10,000 கார் இவி வந்து விற்க போறாங்க.
ஸோ இவியில் இந்த வருஷத்தில் 5,50,000 கார் விற்பேங்கிறாங்க. Next year they will do about 6.5 லட்சம் கார் விற்பேங்கிறாங்க. ஸோ இதே மாதிரி ட்ரெண்டு கண்டினியூ ஆச்சுன்னா, which I think there is, 2026ல் they are going to have 10 EV cars. So அப்போ வந்து it looks like a company which will do more than a million cars. So it's already India's third largest company and
இந்த ரீசார்ஜிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல என்ன பண்ண போறாங்க நீங்க ஃபீல் பண்றீங்க?
recharging infrastructure, it will develop by itself.
அதே டெவலப் ஆகும்.
Right, because more and more population வர வர it will happen by itself. இங்க நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து திருவண்ணாமலையிலேருந்து மெட்ராஸுக்கு ரெகுலராக வராரு and he's working in IT. அவர் இந்த நெக்ஸான் ஒன்று வாங்கியிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு, சிங்கிள் சார்ஜில் திருவண்ணாமலையிலேருந்து மெட்ராஸ் வருது, மெட்ராஸில் ஓவர் நைட் போட்டாருன்னா அடுத்த நாள் திருவண்ணாமலை போயிடுதுன்னு. So we know from personal experience somebody who is driving 220 kilometers. The company claim 300, 320 kilometers. So இங்கேருந்து திருச்சி வரைக்கும் போயிடும். ஸோ இப்போ வந்து 90% வந்து எல்லாரும் சிட்டிக்குள்ளே தான் கார் ஓட்டுறாங்க. There's no big bad news, அதை பற்றி எரிஞ்சிடுச்சு, அது மாதிரி நியூஸ்லாம் ஒன்றும் இல்லை. ஸோ அதனால என்ன ஆகும்னா, விதின் the city ஓட்டுறச்ச this car will get better, more and more acceptance and more more people will use electric cars.
சரி.
And it's a category which அவங்க டாமினேட் பண்ணுறாங்க. So and still very cheap, 17 times earnings. So it has a lot more to climb.
Grow. Natco Pharma அடுத்தது. ஜனவரி 23ல வந்து 520, இப்போ வந்து 792, 46% நீங்க எனக்கு ஏற்றிருக்கீங்க. ஏன் ஏறி இருக்கு இப்படி?
But it is still ரொம்ப சீப். சிபிடின்னு ஒரு ப்ராடக்ட் அவங்க பண்ணாங்க. அது வந்து ஒரு அக்ரோகெமிக்கல் ப்ராடக்ட். அது பேரண்ட் பேயரோ யாரோ சேலஞ்ச் பண்ணாங்க. I don't remember the exact name. So அது கோர்ட் கேஸ்னும் போது அது பயங்கரமாக இறங்கிச்சு. அந்த கேஸ் நிச்சயமாக ஜெயிச்சிடும். அவனோட பாஸ்ட் ரெக்கார்ட்லாம் எனக்கு தெரியும். அதை வச்சு அதை வாங்கி அதை ஆக்சுவலி 900ல் எக்ஸிட் கன்சிடர் பண்ணுங்கன்னு நிறைய பேருக்கு சொன்னேன்.
ஆமா.
So they book big profits and திரும்பி அதை வந்து 750, 760ல் ரீகன்சிடர் பண்ண சொன்னேன். 12 to 13 times earnings இருக்குது and I think it has a long way to go. So இந்த வாட்டி எக்ஸிட் பண்ண வேண்டாம். ஒரு 2 இயர்ஸ் பேஷண்ட்டாக இருந்தால் 1500 ரூவா வரைக்கும் போகும் அது.
சரி.
But we are very profitable.
நாலாவது டாக்டர் ரெட்டி, அதாவது இயர் பிகினிங் 4324, இப்போ வந்து 5625, 33% அப்புங்க.
அப்பாவோட ஃபேவரட் கம்பெனி, என்னோட ஃபேவரட் கம்பெனி.
ஆமாம். நீங்களும் அப்பாவும் சேர்ந்து வாங்கினது.
வாங்கினது. அப்பா ஐபிஓலே வாங்கினார்.
ஆமாம்.
ஸோ இந்த company is a very strong company.
Because the number of shares வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால வேல்யூ ரொம்ப ஹையாக இருக்குது.
ம்
So people mistake thinking that இது 5000 ரூபா இருக்கிறதுனால வேல்யூ ரொம்ப ஜாஸ்தின்னு.
ம்
ஆக்சுவலி இது among the big pharma Indian companies, this is one of the cheapest.
ம்
So இந்த company it's now still at 18-19 times earnings.
ம்
மற்றதெல்லாம் வந்து 30 டைம்ஸ் ஏர்னிங்ஸ் இருக்குது.
ம்
ஸோ இந்த இபிஎஸ்ஏ ரொம்ப ஜாஸ்தி இதில். It has a potential in my opinion to go 8,500 9,000 rupees வரைக்கும் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது.
ம்
போனஸ் கொடுத்தாங்கன்னா விலை இறங்கும், அப்புறம் பவுன்ஸ் ஆகும்.
ம். ஆனால் நீங்கள் இப்பயும் சொல்லுவீங்கல்ல, ஷேர் ஹோல்டருக்கு வேல்யூ அன்லாக் பண்ணதுக்கு அந்த ஸ்ப்ளிட் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து கொஞ்சம் கம்மியாகும், அப்போ விற்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் நம்ம ஷேர் ஹோல்டர்ஸ்.
ஆமாம், அது வரும். பட் அது வரைக்கும் we let us wait.
ம்
இதில் ப்ரமோட்டருக்கு 28% தான் இருக்குது. And FIIs are very strong இந்த கம்பெனியில்.
ம்.
So we should keep an eye on this company.
சரி, அடுத்தது நீங்கள் சொன்னது என்ன வந்து பஜாஜ் ஆட்டோ அதாவது இயர் பிகினிங் வந்து 3574, இப்போ வந்து 6394ல 79% ஏற்றிருக்கீங்க.
பட் இந்த கம்பெனி என்னென்னா எனக்கு ரொம்ப வருத்தம்.
ம், ஏன்?
நிறைய நான் வந்து யூடியூப்பில் போட்டு போட்டு காமிச்சா இதில் வியூவர்ஷிப்பே வராது.
ம்
But even now it is not a very costly company.
ம்
இதில் என்ன பியூட்டினா, இதில் ஒரு 3 வீலர் கம்பெனி இருக்குது.
ம் ம்
So they control 80% of the auto market.
ஆமாம்.
And இப்போ எலக்ட்ரிக் ஆட்டோவும் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்க.
ம்.
ஸோ ஆட்டோ சென்னையில் இல்லை, மற்ற ஊர்லலாம் இருக்குது.
ஆனால் நம்ம சென்னையில் அவ்வளோவா இல்லை அது. ஏன் லைசன்சிங் இல்லைங்க?
I think it's licensing.
ம்
And so they will become very strong in that.
ம்
And they ஸ்கூட்டரை விட்டுட்டு they dominate the motorcycle segment.
ம்
So அந்த மோட்டார் சைக்கிள் செக்மெண்ட்டில் வந்து they are not into that entry level. 125க்கு மேலே இருக்கிற மோட்டார் சைக்கிளில் தான் they are dominating.
ம்
ட்ரையம்ப்னு இங்கிலாண்டோட ஒரு கம்பெனியோட டைப் பண்ணி they are started to manufacture.
ம்
இன்னொரு beauty of this company is more than 50% of the turnover comes from outside India.
ம் ம்
So dollar sales hedge இருக்குது.
ம்
ஸோ டாலர் டிப்ரிஷியேட் ஆனாலும் ஏர்னிங்ஸ் ஏறும்.
ம்
அண்ட் இது ஒரு ஜீரோ டெட் கம்பெனி.
ம். அது நல்லது தான். இப்போ டெட்டு ஜீரோ இருக்குங்க கிளைமேட்.
அண்ட் இப்போ வந்து எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் லான்ச் பண்ணிட்டாங்க.
ம்.
அவங்களோட ஐகானிக் பிராண்ட் சேத்தக்னு இருக்குது, அந்த பேரில் வச்சுருக்காங்க.
ஆமாம்.
They have already started to gain market share.
ம்
Top 5 பிளேயர்ஸில் வந்துட்டாங்க.
ம்
They are doing it profitably unlike Ola.
ம் ம்.
So they will climb and become இந்த டாப் 3 பிளேயர்ஸில் அவங்க டெஃபினட்டாக நெக்ஸ்ட் 3 இயர்ஸில் இருப்பாங்க. You can consider.
இன்னொன்று அடுத்ததும் ரெண்டு வீலர் கம்பெனி தான், நம்ம ஹீரோ மோட்டார் கார்ப்பு. அதாவது இயர் பிகினிங் 2715, இப்போ வந்து 3934 இருக்கு, அப் 45% சார்.
இந்த கம்பெனி வந்து ஹீரோ ஃபின்கார்ப்னு ஒரு கம்பெனி இருக்குது.
ம்
அதுக்குள்ளேயே அது ஒரு பஜாஜ் ஃபைனான்ஸ் மாதிரி நாளைக்கு அது பின்னாடி வரும்.
ம்
அதுக்கு தனியாக ஒரு ஐபிஓ போட போகிறாங்க. That is the main reason.
ம் ம்
இந்த கம்பெனி வந்து என்ட்ரி லெவல் பைக்கில் வந்து ஸ்ட்ரகிள் பண்ணுற கம்பெனி இந்த வருஷம் சேல்ஸில்.
ம்.
They are a 100 cc வண்டி and Honda to overtook this company in sales.
ம். ம்.
But இதில் என்ன ரெண்டு பியூட்டி இருக்குன்னா, they have a very strong distribution network.
ம்.
So அந்த ஹார்லி டேவிட்சனோட டைப் பண்ணிட்டான். So they will be distributing Harley Davidson in India.
ம்.
ரெண்டாவது பெரிய ஸ்ட்ராங் ஏன்னா ஏத்தர்னு ஒரு கம்பெனி இருக்கு.
ம்.
இவங்க விடான்னு ஒரு ஸ்கூட்டர் பண்ணுறாங்க, not very successful.
ம்.
பட் ஏத்தருங்கிற கம்பெனியில் ஃபைனான்ஷியலி 39.8% ஸ்டேக் வச்சிருக்காங்க.
ம். ம்.
So he's just 11% short of making it a subsidiary.
ம்.
And Ather needs a lot of money. They have the high end electric scooter.
ம்.
They are not in the family scooter.
ம்.
இப்போ தான் அவங்க ஃபேமிலி ஸ்கூட்டர் லான்ச் பண்ணுறாங்க.
ம்.
ரீசெண்டாக யாரோ வித்த ஷேரை அவங்க வாங்கி ஹோல்டு பண்ணிட்டாங்க.
ம்.
And the company is debt free and it is cash rich.
ம்.
So ஏத்தரை முழுங்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஏத்தரை முழுங்கிட்டாங்கன்னா electric problem is solved.
ம்.
So this company will do well. We got it very cheap.
இதுதான் பெஸ்ட் இருக்கிறதுல. நம்பர் 7 கார்ட்ஸ் நம்பர் மாதிரி வந்திருக்கு. கல்யாண் ஜுவல்லர்ஸ் அதாவது இயர் பிகினிங் 101 வந்து 334, up 140%.
இதில் வந்து பேசிக்லி உனக்கு கோல்டோட லக்கு. அண்ட் என்ன ஆச்சுன்னா கோல்டோட விலை ஏறிது.
ம்.
கோல்டோட விலை ஏறினதுனால you have the same price, same quantity of gold, value of sales is increases.
ம். ம். ம்.
So when value of sale increases, margin of profit increases.
ம்.
So you got it very cheap and it did extremely well.
ம்.
In fact இது ஐபிஓ ப்ரைஸுக்கு கீழே இறங்கும் போது இதை நான் கெஞ்சின கன்சிடர் பண்ணுங்க.
ம். அடுத்தது தங்கமலை. அதில் வந்து போனஸ் வேற 1 to 1 கொடுத்துருக்காங்க.
நான் 1100.
போனஸ்க்கு முன்னாடி. ஆமாம், போனஸ்க்கு முன்னாடி.
ஸோ அது ரெண்டு ஷேர் ஆனதுனால it becomes 550 is the price.
ஆமாம்.
இப்போ வந்து 1400 ரூவால இருக்குது.
ஆமாம்.
So basically you're at 300% return.
ம். So thank you. அதுக்கப்புறம் நம்ம இது இருக்கு, ஆர்பிட்ராஜ் சொன்னீங்களா, IDFC.
Not only did we do arbitrage, இந்த ஸ்டாக் 55 ரூபாலே 56 ரூபாலே பிகினிங்ல இருந்தது. இப்போ 90 ரூபா வரைக்கும் போயிட்டு 88 ரூபால இருக்கு.
ம்.
So you made a 30% killing.
ம்.
And அந்த 30% கில்லிங்க்கு அப்புறம் இந்த IDFC came at a cheap price.
ஆமாம்.
Merger has been cleared. Next year IDFC will become.
இன்னும் இருக்கு, இப்போ கூட 10% இருக்கு.
இப்போ கூட 10% இருக்கு.
ஆமாம்.
டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணுங்க.
ஆமாம், நீங்கள் அனௌன்ஸ் பண்ணும்போது நல்லா இருந்தது. இப்போ இன்னும் 10% இருக்கு. அப்புறம் Tata motor DVR.
Tata Motor DVR, two things happen.
ம்.
ஒன்று வந்து we made money buying it.
ம்.
Second வந்து இந்த போர்ட் மீட்டிங்க்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னா, they said Tata Motor DVR will become Tata Motor ordinary share.
ஆமாம்.
So அது கொஞ்சம் டேக்ஸ் எலிமெண்ட் வரும். பட் அதை கன்சிடர் பண்ணாட்டா கூட even today 5-6% you can make margin.
Tata Steel and Metal Links 8%. It's also good.
ஆமாம், அதுவும் that's also subsidiary company which is merging. That's a special situation.
ம்.
And TCS பைபேக்கில் we made a killing.
ஆமாம்.
Last மினிட்ல கொஞ்சம் வாங்கி அது ஒரு roll of the dice.
ஆமாம்.
And கடைசியாக வந்து இந்த டாடா டெக்னாலஜிஸ் எல்லாரும் யார் வேணால் ஐபிஓவில் போட்டுக்கோங்க, லாட்ரி சீட்டில் கிடச்சா நல்லா மார்ஜின்.
ஆமாம். நிறைய பேர் நம்ம ஃபாலோவர்ஸ் என்ஜாய் பண்ணாங்க.
எனக்கு மாட்டல, பட் 140 140% margin.
எனக்கும் மாட்டல.
But anyway,
போட்டது ஒரே ஒரு ஐபிஓ தான் மாட்டல.
மாட்டல, பரவாயில்ல. But this was a very lucky year. In fact we did more than this. Is only ஒரு 7-8 எடுத்திருக்கான். பட் இதில் என்ன பெரிய இதுன்னா, last 2 years we been extremely lucky in the sense that we
நான் லக்கியாக இருந்தது பாருங்க, பிக் டிஃப்ரென்ஸ். நீங்கள் வந்து கால்குலேட்டடாக யோசிச்சு படிச்சு எல்லாம் சொல்றீங்க. எனக்கு லக்கு, நான் வந்து அதே இடத்துல பிறந்திருக்கேன். ஸோ உங்களை பார்த்து நான் என்ன அப்படியே நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதே நானும் பார்த்து காப்பி அடிக்கிறேன்.
அண்ட் ஆவரேஜை பார்த்தீங்கன்னா ஒரு 45%க்கு மேலே உங்களுக்கு ரிட்டர்ன் வந்திருக்கும். And you would have made 45% returns. And dividend ஈல்டை சேர்த்தீங்கன்னா 47-48%.
ஆமாம்,
And for people who have been investing for more than 1 year with me, they have made more than 100% return.
Correct.
And even in Power Grid, the value of the capital குறைஞ்சிருந்தாலும் ஒரு 7-8% குறைஞ்சிருக்கும் ஆவரேஜில். But your dividends were so good that your loss of capital has been more or less made up.
and நீங்கள் அதை பிடிச்சி வச்சிருந்தான்னா திருப்பி இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து மூவ்.
ஒரு 3 இயர்ஸ் பொறுமையாக இருந்தீங்கன்னா போட்ட பணம் வந்துடும்.
ஆமாம், ப்ளஸ் இந்த டிவிடெண்ட்லாம் நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க.
ப்ளஸ் யூட ஆமாம்.
ஆமாம், என்ன பிரச்சனையும் கிடையாது. எல்லாரும் நர்வஸாக இருப்பாங்க, நானும் தான் நர்வஸாக இருப்பேன்.
But this year also what happened is, I've been talking a lot on American stocks.
பார்ப்போம்.
Even that has done extremely well.
ஆமாம், அது நம்ம இன்னொன்று வீடு அப்புறமா தனியாக பண்ணலாம்.
அது பண்ணிக்கலாம்.
Looking forward, what you're expecting?
Looking forward is very difficult. அடுத்த வருஷம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பற்றி பேசலாம்.
ஆ
என்னால் வந்து என்ன பண்ண முடியுங்கிறது ரியர் வியூ பார்த்து தான் நான் சொல்லுவேன். ஸோ என்ன நடக்கணும், என்னெல்லாம் ஆப்ஷன்ஸ் இருக்குது, what can happen, what can go ராங்கிறத நான் சொல்கிறேன்.
ம் ம்
But as of now we have been extremely lucky.
ம் அடுத்த வருஷம் நம்ம அக்காவை இங்கே உட்காந்து பேசலாம். எண்ட் ஆஃப் 2024 மூணு பேரும் சேர்ந்து உட்காந்து பேசணும்.
Before, yeah, but எனக்கு யங்கர் சிஸ்டர், உனக்கு அக்கா,
எனக்கு அக்காவா நான் சொன்னேன், இன்னொரு அக்காவை கூட்டின்னு வரேன். உங்களுக்கு தங்கச்சி.
எனக்கு தங்க.
ஆ
So but this year has been an extraordinarily lucky year.
S S
திரும்பி திரும்பி நான் என்ன சொல்கிறேன்னா, 10 எடுத்தோன்னா 4 டெஃபினட்டாக ஃப்ளாப் ஆகும். பட் இந்த வருஷம் ஒரு 25லேருந்து 30 ஸ்டாக் சொல்லியிருப்பேன். I have had a perfect score. But like Buffett keeps on warning and I keep telling you, we have been lucky.
Yes.
Rising tide lifts everybody. ரைசிங்னா அந்த சமுத்திரம் மேலே ஏறுறச்ச எல்லாமே மேலே ஏறுற மாதிரி ஏறிடுச்சு.
ம்
மார்க்கெட் 18லேருந்து 19% கிட்ட return. We beaten it by factor of 3 நினைக்கிறேன். If you take dividend, we have beaten by factor of 3.
S, டெஃபினட்டாக ஹாப்பி நியூ இயர் தான்.
ஆமாம், for me it's a great year.
ஆமாம், thank you, மிக்க நன்றி, மிக்க மகிழ்ச்சி.
மிக்க நன்றி, மிக்க மகிழ்ச்சி.
ஆ
What to do next இயருங்கிறத பற்றி, அடுத்த வருஷம் என்ன பண்ணணும், எதை கன்சிடர் பண்ணணுங்கிறத நம்ம பார்ப்போம்.
ம் ம் thank you,
நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க, கீழே உங்கள் கமெண்ட்ஸை எழுதுங்க. And happy new year, merry Christmas. உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நம்ம சேனலை பற்றி சொல்லுங்கள். Thank you.
thank you.
குவைத்துக்கு அப்புறம் எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னு பார்த்தம்போது இந்தியாவில் தான் பண்ணோம், அதுவும் சவுத் இந்தியாவில் பண்ணோம் நாங்கள். சரி, நம்ம ட்ரிவாண்ட்ரம் போகலான்னு டிசைட் பண்ணோம். ஸோ ட்ரிவாண்ட்ரமில் ஜான்வரி மாதத்தில் ஒரு ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். அது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப கிட்ட வேறு. அதனால் ஜான்வரியில் ட்ரிவாண்ட்ரமில் ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். யாரெல்லாம் ட்ரிவாண்ட்ரத்தில் என்ன பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ trivandrummp@gmail.comனு கீழே மெயில் ஐடி இருக்குது. அதுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, மெயில் போடுங்க. வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கோம். வாட்ஸ்அப்பில் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக ட்ரிவாண்ட்ரத்தில் ஃபஸ்ட் வீக் ஆஃப் ஜனவரியில் நினைக்கிறேன் ஒரு ஈவெண்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypage.com visit பண்ணுங்கள்.